கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். போகிற போக்கில் நம்மிடம் தோன்றும் நல்ல சிந்தனை கூட நமது விதியை மாற்றிவிடும். ஒரு அற்புதமான பதிவை தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்பந்தான் இதோட உட்கருத்து என்னன்னு புரியும். ஒரு பிரபலமான ஜோதிடர் ஒருத்தரோட ஜாதகத்தை அவர் கணிச்சு சொன்னார்னா அது பிரம்மா சொன்ன போல. அந்த அளவுக்கு அவர் ஜோதிடத்தில் பாண்டித்யமும் நிபுணத்துவமும் பெற்றிருக்கார். பல ஊர்ல இருந்து அவரை சந்திக்க மக்கள் வருவாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஒரு ஏழை கூலி தொழிலாளி அவரை பார்க்கறதுக்காக வந்தார். அவர் ரொம்ப வறுமையில் இருக்கதாலையும் கடன் பிரச்சனை, ரெண்டு பொண்ணுங்க, எப்படி கரையேற்ற போறதுன்னே தெரியல, ஏதாவது நான் நல்லா வாழறதுக்கு வழி இருக்கா, ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கன்னு அவர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்தார். ஜோதிடரும் அந்த ஏழை தொழிலாளியின் ஜாதகத்தை கணிக்க தொடங்கினார். சோழிகளை உருட்டி போட்டாரு, கட்டம் கட்டங்களை ஆராய்ந்தாரு. ஒரு கட்டத்துல ஜோதிடரின் முகம் சுருங்கியது. அவர் தொழிலாளிகிட்ட சொன்னார், ஐயா, எனக்கு இன்றைய தினம் மிகவும் முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தை சற்று விரிவாக ஆராய வேண்டியிருக்கிறது. எனவே அது என்னிடம் இருக்கட்டும். நீங்கள் இன்று போய் நாளை வாருங்கள், இதே நேரத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு அனைத்தையும் சொல்லிடுறேன்னார். சரிங்க ஐயான்னு சொல்லிட்டு இப்போ பார்த்ததுக்கு ஏதாச்சும் காசு ஏதாவது தரணுமான்னு கேட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாளைக்கு வரும்போது கொடுங்க போதும்ட்டார். ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். தொழிலாளி போன உடனே அந்த ஜோதிடரோட மூத்த மக அவங்க கேட்டாங்க, என்னப்பா இன்னைக்கு அவசர வேலை இருக்குன்னு அவரை சொல்லி அனுப்பிட்டீங்களே, இன்னைக்கு ஒரு வேலையும் இல்லை, முழுக்க முழுக்க ஜாதகம்தான் பார்க்க போறேன், வரவங்களுக்கெல்லாம் பலன் சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, ஏன் அவர்கிட்ட போய் சொன்னீங்கன்னு கேட்டார். அதுக்கு ஜோதிடர் சொன்னாரு, அம்மா, அவரது ஆயுட்காலம் இன்றிரவு முடிய போகிறது. அவரது ஜாதகம் உணர்த்துவது அதைத்தான். மேலும் சோழி உருட்டி கூட பார்த்துட்டேன், பரிகாரம் செய்வதற்கு கூட அவருக்கு அவகாசம் இல்லை. இதை அவரிடம் தெரிவிக்க மனம் இல்லாம தான் போய் சொல்லி அவரை இங்கிருந்து அனுப்பிட்டேன், பாவம் அப்படின்னு பரிதாபப்பட்டார். இதற்கிடையில அந்த தொழிலாளி அவரது ஊரை நோக்கி வயல் வெளிகளுக்கு நடுவில் நடந்து போயிட்டே இருந்தார். அப்போது திடீர்னு வானம் கருத்து மேகமூட்டம்லாம் வந்து இருள் சூழ்ந்தது. சிறிது நேரத்தில் மழை தூர ஆரம்பித்து ரொம்ப இடியுடன் கூடிய பலத்த மழையாக கொட்டியது.
வயல் வெளிக்குள் அவரால் ஒதுங்கிறதுக்கு இடமே இல்லை. ஓட்ட நடைமாட்டு அந்த தொழிலாளி விரைந்து ஓட சற்று தூரத்தில் ஏதோ ஒரு ஆள் அரவமற்ற கோவில் போன்ற கட்டிடம் ஒன்று கண்ணில் பட்டது. அதை நோக்கி ஓடினார் தொழிலாளி. அது ஒரு பாழடைந்த சிவன் கோயில். அங்கு சென்று மலைக்கு போய் ஒதுங்கிட்டார் அந்த தொழிலாளி. மண்டபத்தில் நின்றிருந்த அவருக்கு அந்த சிதிலமடைந்த கோயிலின் நிலைமையை கண்டு மிகவும் வருந்தினார். நினைச்சார் உடனே, நான் மட்டும் ஏழையா இல்லாம பண வசதியோட இருந்தா இந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செஞ்சிருப்பேன் நினைச்சிட்டார். அத்தோடு விடல, அவர் மன ஓட்டம் நிற்காம சிவன் கோயிலை தான் புதுப்பிப்பதாகவும் மானசீகமாக நினைச்சு கோபுரம், ராஜகோபுரம், பிரகாரங்கள், மண்டபங்கள் திருப்பணி செய்வது, சீரமைப்பது, கும்பாபிஷேகத்திற்கு புரோகிதர்களை அமர்த்தி வேத மந்திரங்கள் முழங்க திருக்குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கருவறையில் உறையும் இறைவனை வணங்குவது போல தனது சிந்தனையை ஓடவிட்டார். அந்த சிந்தனை போயிட்டே இருக்கும்போது அந்த மண்டபத்தின் மேற்பகுதியை பார்த்தா திடீர்னு அங்கே தலைக்கு மேலே ஒரு நல்ல பாம்பு ஒன்று படம் எடுத்து அவரை கொத்ததுக்கு தயாராக இருந்ததை கண்டு அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். வினாடி கூட தாமதிக்காம அந்த மண்டபத்தை விட்டு வெளியே ஓடிட்டார். இவர் வெளியே வந்தது தான் தாமசம். உடனே ஒரு பேரிடி விழுந்து அந்த மண்டபம் இருந்த பகுதி அப்படியே சுக்கு நூறாக தூள் தூள் ஆனது. அதில் ஒரு கல் இவர் கால் மேல் விழுந்து தெறிக்க சிறு காயத்தோட இவர் தப்பிட்டார். வீட்டுக்கு சென்று மனைவி மக்கள்கிட்டெல்லாம் தான் தப்பிச்ச கதையை ரொம்ப திகிலோட சொல்லிட்டே இருந்தார். மறுநாள் பழக்கம் போல ஜோதிடரை சந்திக்க போனாரு. தொழிலாளியை பார்த்த ஜோதிடருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அவரை வரவேற்று அமர வைத்து விட்டு, ஒருவேளை தான் நேற்று பார்த்த பலன் ஒன்றும் சரியில்லையான்னு சந்தேகத்தோட மீண்டும் அந்த தொழிலாளியின் ஜாதகத்தை எடுத்து ஆராய்ந்தார். ஜோதிட நூல்கள், ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் மீண்டும் மீண்டும் புரட்டினார். அவருக்கு கணக்கு சரியாதான் இருந்தது. பின் அவர் எப்படி பிழைத்தார்? இது போன்ற கண்டத்திலிருந்து ஒருவர் தப்பிக்க வேண்டும் என்றால் அந்த நபர் சிவன் கோவில் ஒன்றை கட்டி அதற்கு கும்பாபிஷேகம் செய்த புண்ணியம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்களில் பரிகாரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இவரோ பரம ஏழை. அந்த பரிகாரத்தை இவர் சொல்லியிருந்தாலும் அதை இவரால் செஞ்சிருக்கவும் முடியாது. இவரால் எப்படி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்ய முடியும், அதுவும் ஒரு இரவுக்குள்? இப்படி பலவாறாக சிந்தித்தபடி நேற்று இரவு என்ன நடந்ததுன்னு அந்த தொழிலாளிகிட்ட கேட்டார் அந்த ஜோதிடர்.
தான் சென்றபோது மழை பெஞ்சதையும் அப்போது மலைக்கு ஒரு பாழடைந்த சிவாலயத்தின் பக்கம் ஒதுங்கியதையும் சொன்னார். ஜோதிடர் ரொம்ப ஆர்வத்தோட மேற்கொண்டு என்ன நடந்ததுன்னு கேட்டார். அந்த சிதிலமடைந்த ஆலயத்தை பார்த்து வருத்தமுற்றதாகவும் பணம் இருந்தால் கும்பி கும்பாபிஷேகம் செய்து வைக்கலாமே என்று தான் நினைத்ததையும் அவர் சொன்னார். ஜோதிடருக்கு அடுத்த நொடி அனைத்தும் விளங்கிவிட்டது. இந்த தொழிலாளி மனதளவில் செய்ய நினைத்த சிவாலய கும்பாபிஷேகமே அவருக்கு முழுமையான பலன்களை தந்து ஈசனருளால் அவரது விரு விதி மாற்றி எழுதப்பட்டதை உணர்ந்து கொண்டார் அந்த ஜோதிடர். அதனால அந்த ஜோதிடர் சொன்னாரு, இது உங்களுக்கு மறு ஜென்மம், அதுவும் ஈசன் கொடுத்த ஜென்மம், இனி உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது, போய் வாருங்கள் என்று அவரை வழி அனுப்பி வைத்தார். ஆக என்ன புரிஞ்சுக்கணும்னா, போகிற போக்கில நம்மிடம் தோன்றும் நல்ல சிந்தனை கூட நமது விதியை மாற்ற வல்லவை. எனவே எப்போதும் நல்லதையே நினைக்க வேண்டும். அந்த தொழில் தொழிலாளிக்கு அடிப்படையில நல்ல சிந்தனையும் பக்தி இருந்ததால அவர் ம மலைக்கு ஒதுங்கிய இடத்துல அப்படி ஒரு தெய்வீக சிந்தனை தோன்றி அதன் மூலம் விதியே மாற்றி எழுதப்பட்டது. ஈசனுடைய கருணையை பார்த்தீங்களா? தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேசருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராறு நின்ற பெருங்கருணை பேராரே. சிவசிவா. திருச்சிற்றம்பலம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.